அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது விரிவான செய்திகள். இந்த பலஸ்தீன் மக்களை இன்னும் தாக்கி கொண்டிருக்கும் இஸ்ரேல்கள் மக்கா, மதீனா, அப்சா இந்த மூணு பள்ளிகளுமே முஸ்லிம்களுக்கு முக்கியமான ஒரு பள்ளியாகும். அந்த பள்ளிகளுக்கு மேல் போர் கொடுத்தா அவங்க அவங்க சாவை சந்திக்கிறதுக்கு சமனாகும். அப்சா பள்ளி மேல் போர் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பலஸ்தீன் மக்களை இன்னும் அநியாயம் செய்து கொண்டு கொண்டு கொண்டிருக்கும் இஸ்ரேல்கள். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நம்ம லெபனான் பக்கம் சிரியா போன்ற அந்த மூணு நாடுகளுக்கு மேலேயும் இன்னமும் இஸ்ரேலை அட்டகாசம் தாங்க முடியவில்லை. அவங்க இன்னமும் பலஸ்தீன் போன்ற நாடுகளை இன்னும் சிரியாவும் கூட அவங்க இன்னமும் இடங்களை பிடித்து கொண்டு அவங்க யுத்தங்களை தொடங்கி கொண்டு தான் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. பலஸ்தீனை தீவிரவாதி என்று அறிவிப்பதற்காகவே நிறைய பேர் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தீவிரவாதியாக இருக்கும் இஸ்ரேலை இன்னும் யாரும் விட்டு வைக்கவில்லை. இஸ்ரேல் தீவிரவாதியாக இருந்தும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கும் போலியான மக்கள். இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று இஸ்ரேல் பக்கம் சார்ந்த மனிதர்கள், மக்கள்கள் அப்பாவியான பலஸ்தீனை அழித்து கொண்டிருக்கும் இஸ்ரேல் பக்கமே அதிகமான மக்கள் திரும்பிக் கொண்டு தான் இருக்கிறார்கள், முஸ்லீம்களை தவிர. இன்னும் பலஸ்தீன் பக்கமும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் முஸ்லீம்களை விட்டும் மற்ற மக்கள்கள். அது மட்டும் இல்லாமல் பலஸ்தீனை ஜெயிப்போம், ஃப்ரீ பலஸ்தீன் வேணும் என்று பல இடத்தில் போராட்டங்கள் நடந்தாலும் அது கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும். இதனைத் தொடர்ந்து நாங்கள் பலஸ்தீனை போராளியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு போஸ்டரை பார்க்கலாம் வாங்க.
பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு தாருங்கள் என்கிற கோரிக்கையை நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. எனவே அதை செய்வதற்கான பல வழிமுறைகள்ல பல நாடுகளிலும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்துகிற அதே நேரத்துல சமூக வலைதளங்களின் ஊடாக, சோசியல் சோசியல் மீடியாவின் ஊடாக நம்மால் முடிந்த ஒரு பங்களிப்பையும் செய்ய முடியும். அந்த வகையில உங்களுக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய ஒரு லோகோ ஒன்று டிசைன் பண்ணியிருக்கிறோம். அந்த லோகோ உங்களுக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த லோகோவை ரஸ்மின் எம்ஐஎஸ்சி டாக்ஸ் என்கிற நம்முடைய யூடியூப் சேனலுடைய கம்யூனிட்டி பேஜ்ல நம்ம போடுறோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல், அதே நேரத்தில் டெலிகிராம் சேனல் உள்ளிட்ட சேனல்களையும் நம்ம அதை வெளியிடுவோம். நம்முடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி வீடியோஸ் என்கிற ஃபேஸ்புக் பக்கத்திலையும் இந்த லோகோவை புகைப்படத்தை நாம் வெளியிட இருக்கிறோம். இந்த புகைப்படத்தை பார்க்கிற சகோதரர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்புடைய ஐக்கானாக, வாட்ஸ்அப்புடைய ஸ்டேட்டஸாக, ஃபேஸ்புக்கினுடைய ஐக்கானாக, லோகோவாக, ப்ரொஃபைலாக, அதே நேரத்தில் ஃபேஸ்புக்கினுடைய ஸ்டேட்டஸாக, உங்களுடைய சமூக வலைதளங்களுடைய ப்ரொஃபைல்களாக, சமூக வலைதளங்களுடைய ஸ்டேட்டஸுகளாக இந்த புகைப்படத்தை நீங்கள் ஒரு நாளோ இரு நாளோ இருபத்தி நான்கு மணி நேரங்களோ வைக்கிற போது சர்வதேச அளவில் நம்மால் முடிந்த ஒரு காரியத்தை நாம் செய்த ஒரு நிலைக்கு உள்ளாகுவோம். நம்மால் முடியுமானதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம், குரல் எழுப்புகிறோம், ஜனநாயக ரீதியில் பேசி வருகிறோம். அதே நேரத்தில் சமூக வலைதளத்தில் இப்படியான ஒரு முயற்சிக்கும் பங்களித்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம். எனவே இந்த புகைப்படத்தை உங்களுடைய ப்ரொஃபைலாக வைக்க விரும்புகிறவர்கள் ப்ரொஃபைலாக வைத்துக் கொள்ளுங்கள், ஸ்டேட்டஸாக வைக்கக்கூடியவர்கள் அப்படி வைத்துக் கொள்ளுங்கள், வாட்ஸ்அப்ல பரப்ப விரும்புகிறவர்கள் பரப்புங்கள். பாலஸ்தீனத்திற்கான சர்வதேச ஒருமைப்பாட்டு தினத்திலே பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை தான் இதன் மூலமாக வலியுறுத்தப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதியை ஒட்டி சர்வதேச பாலஸ்தீன ஒருமைப்பாட்டு தினத்தை ஒட்டி நாம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த லோகோவை உங்களுடைய ப்ரொஃபைலாக அல்லது ஸ்டேட்டஸாக மாற்றிக்கொண்டு உங்களுடைய ஆதரவையும் இதற்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கையும் வைத்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதனைத் தொடர்ந்து நான் நாளை உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் ஃபஸ்ட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும்.